ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,825. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,580. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 245 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 94,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 92,640. 1960 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,18,250. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,15,800. 2450 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,82,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,58,000 ரூபா. 24,500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,900. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,633. 267 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,03,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,01,064. 2136 ரூபா அதிகமாகிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,29,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,26,330. 2670 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,900, 12,90,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,63,300. 26,700 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,770. நேரத்துக்கு 9,570. 200 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,160. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 76,560. இன்னைக்கு 1600 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,700. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 95,700. 2000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,77,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,57,000. 20,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 206 ரூபா இன்னைக்கு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 197 ரூபா. 9 ரூபா இன்னைக்கு அதிகமாகிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1648. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1578. 72 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2060. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1970. 90 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 20,600 ரூபா.
நேற்றுக்கு 19,700 ரூபா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 900 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,06,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,97,000. 9,000 ரூபா வந்து வெள்ளியோட விலை 1000 கிராமுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.